குருவின் நிலை பெண் ஜாதகத்தில் திருமண பாக்கியமும். ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் குரு கிரகத்தின் நிலை எப்படி அவருடைய திருமண பாக்கியத்தை நிர்ணயிக்கிறது என்பதை பார்ப்போம். குரு அதாவது பிரகஸ்பதி என்று பெயர். இது அறிவு, பக்தி, நல்ல குணம் மற்றும் திருமண பாக்கியத்தின் பிரதான கிரகம் என்று ஜோதிடத்தில் குறிப்பிடுகிறது. ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் குரு எந்த வீட்டில் இருக்கிறார் என்பது அவளின் திருமணம் நேரம், கணவன் வாழ்க்கை மற்றும் திருமணத்தின் பிறகு வரும் அமைதி ஆகியவற்றை தீர்மானிக்கிறது. குரு நல்ல நிலையில் இருந்தால் திருமணம் தாமதமின்றி நடைபெறும். நல்ல பண்புடைய துணை கிடைக்கும். வாழ்க்கையில் சந்தோஷ வளமும் இருக்கும். ஆனால் ஒரு பாதிக்கப்பட்டிருந்தால் குரு திருமண தாமதம், பொருந்தாண்மை அல்லது மன அமைதி குறைவாகும். குரு பகவான் ஒன்றாம் வீடு, நான்காம் வீடு, ஏழாம் வீடு, ஒன்பதாம் வீடு, பதினோராம் வீடு இடங்களில் இருப்பது ஒரு பெண்ணுக்கு பாக்கியமானது. உதாரணமாக ஏழாம் வீட்டில் இருந்தால் குரு இருந்தால் திருமணம் நல்ல நேரத்தில் நடக்கும். கணவன் அறிவாளி, நம்பிக்கை உள்ளவர். ஒன்பதாம் வீட்டில் குரு இருந்தால் பக்தி, புண்ணியம் மற்றும் குடும்பத்தின் ஆதரவு அதிகம். பதினோராம் வீட்டில் இருந்தால் திருமணத்திற்கு பிறகு பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். ஆனால் சில நேரங்களில் குரு சனி, ராகு அல்லது கேதுவால் பாதிக்கப்பட்டு இருந்தால் திருமணத்தின் தாமதம் ஏற்படும். இது ஒரு தண்டனை அல்ல, அது ஒரு பாடம். அந்த சமயத்தில் ஜோதிட நிவாரணங்கள், குரு மந்திரம், வியாழக்கிழமையில் விரதம் மற்றும் குரு பிரீத்தி பூஜை இவை வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை தரும். ஒரு பெண்ணின் திருமண பாக்கியம் குருவின் நிலையை பொறுத்தே பெரிதும் தீர்மானிக்கப்படுகிறது. அவர் நல்ல நிலையில் இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் பிரகாசமாகும். அவர் சோதனை கொடுத்தாலும் அதன் பிறகு பின்னாளில் ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது என்பதை நம்புங்கள். நம்பிக்கையோடு இருங்கள். நல்ல குரு அனுகிரகம் உங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் வரட்டும். நன்றி.